நெருங்கும் தேர்தல் நால்வரில் நம்பிக்கை தருவது யார்? தம்பி தமிழரசனுக்கு ஒன்று, இதுல எனக்கு ஒரு முரண்பாடு இருக்கிறது. நால்வரில் நம்பிக்கை தருவது யார் என்று நீங்கள் யார் யாரை சொல்கிறீர்கள்? ஒன்று, நாம் தமிழராக இருக்கலாம். நாம் தமிழர் என் வழி தனி வழி என்று மெல்ல மெல்லமாக ஒரு தசாப்தமாக வேலை செய்து வேலை செய்து இன்று ஒரு வாரம் ஒரு எட்டு சதவீதத்தை எட்டி பிடித்து இன்று நிற்கிறீர்கள். இன்னும் நீங்கள் இந்த போட்டிக்கு, அதிகார போட்டிக்கு முதலமைச்சராவதற்கெல்லாம் உங்களுக்கு இன்னும் எவ்வளவு காலம் பிடிக்கும் என்பதுதான் ஆச்சரியமாக இருக்கிறது. ஆனாலும் அண்ணன் சீமான் என் வழி தனி வழி என்றுதான் போவார். இருக்கட்டும், பரவாயில்லை. தம்பி கார்த்திகேயன் மருத்துவர் அழகாக பேசிவிட்டு சென்றார். அடுத்து பார்த்தீர்கள் என்றால் வேறு யார் இருக்கிறார்கள்? அந்த கட்சி இருப்பதாகவே அவர்களை போட்டியாகவே நாங்கள் நினைக்கவில்லை. இருந்தாலும் இங்கே வைத்து இந்த இடத்தில் தம்பி தமிழரசன் என்னையும் அழைத்து எங்களை எல்லாம் அழைத்து பேச சொன்னதால் இதை சொல்ல ஆசைப்படுகிறேன். தலைவன் என்பவன் எப்படி இருக்க வேண்டும்? தலைவன் என்பவன் தன்னை நம்பியவர்களை காப்பாற்ற வேண்டும். தளபதியாக முன்னே செல்ல வேண்டும். முன்னே செல்பவன் முன்னால் வரும் அம்புகளை எல்லாம் தன் நெஞ்சில் தாங்கிக் கொள்பவன் தான் தலைவன். இந்த கட்சியின் தலைவன் பெரிய சினிமா நடிகராக இருக்கலாம், புகழ்பெற்ற நடிகர். அவரது நடிப்பு, அவரது நடனம் நமக்கு நிறைய பேருக்கு பிடிக்கும். ஆனால் அவரை மட்டுமல்ல இளைஞர்களுக்கு பிடித்தது. இன்னொருவர் இருக்கிறார் தலை என்று. அவருக்கு அதை விட ரசிகர் கூட்டம் உண்டு. அதைத்தான் இங்கே பேசும் பொழுது தம்பி சொன்னார் நினைக்கிறேன். சிவகார்த்திகேயனுக்கும் மிக அதிகமான கூட்டம் உண்டு. விஜய் சேதுபதிக்கு நானே எழுந்து கைதட்டுவேன். தம்பி தனுஷுக்கு அதை விட கூட்டம் உண்டு. சூர்யாவுக்கு, கார்த்திக்கு யாருக்கு கூட்டம் இல்லை? இங்கே ஒரு சின்ன நடிகர் வந்தால் கூட நடிகர்களை பார்க்க ஓடி வருவதும் நடிகர்களை பார்க்க வரும் பெரும் கூட்டமும் தமிழ் சமூகத்தில் இயல்பான ஒன்று.
இல்ல, விஜய்க்கு விஜய்க்கு கூடுன கூட்டத்தை பார்த்து தானே எடப்பாடியார் பிள்ளையார் சொல்லி போட்டுட்டாங்க, இனி என்ன நடக்க போகுது அப்படின்னாரு.
அதை வைத்து தவறு என்ன? தவறு என்ன? அவர் என்ன அண்ணன் கூடத்தான் சொன்னார், அண்ணன் சீமான் கூடத்தான் சொன்னார் என்று நீங்கள் சொன்னீர்கள்.
இப்ப சீமானும் எடப்பாடி பழனிசாமியும் ஒன்னா?
ஒரு கட்சி முதல் முதலில் வரும் பொழுது இவங்க திமுக அதை விட துண்டு போடுவாங்க. துண்டை விரிப்பதில் திமுக சற்றும் சளைத்தவர்கள் அல்ல. இந்த தடவை ஏன் திமுக காரங்க அதை பண்ணல அப்படின்னா, விஜய் உள்ள வர்றப்ப அவங்களுக்கு எதிராக வர்றார். எடுத்த உடனேயே அவங்களுக்கு அகைன்ஸ்டா பேசுறார். எதிர்ப்பு மனநிலை, திராவிட முன்னேற்ற கழகத்தின் தீவிரமான எதிர்ப்பு மனநிலை அவருக்கு ஆரம்பத்திலேயே இருந்ததால் அவர்கள் பேசல. அவர் முதல்ல எங்களை பேசல, எங்க ஒரு ஒரு சாத்வீகமான போக்கு இருந்தது, அதனால் பேசினோம். ஒரு புது கட்சி வரும் பொழுது எங்களோடு வாருங்கள் என்று அண்ணன் சீமான கொடுத்தா கேட்டு பார்த்தாங்க. நிறைய பேர் எல்லாரும் தான் கேட்பாங்க. அவர் வரமாட்டேன்னு ஒத்த கால நிக்கிறாரு, அதனால விட்டுட்டோம். அதுல என்ன போகுது? அது கேட்டதுனால் தப்பா? அரசியலில் இதெல்லாம் தவறா? ஒரு கட்சியை எங்களுக்கு ஒரு கூட்டணிக்கு வர வேண்டும் என்று கேட்பது தவறா? இங்கே அதனால் அந்த கட்சியின் தலைவர் தலைமை பண்புக்கு ஒரு சிறிதும் அருகதை இல்லாதவர் என்பதை அந்த சின்ன தங்கைகளும் தம்பிகளும் தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். தலைமை பண்பு வேறு. தலைமை ஒரு இன்டர்வியூ பண்ணவங்களை இன்டர்வியூ எடுத்து போட்ட ஒரு கோராமைய பார்த்தவங்க. என்டி டிவியில எங்கேயாவது பார்த்திருக்கீங்களா? இன்டர்வியூ பண்றவங்க உட்கார்ந்து பேசுவாங்க, குறைந்தபட்சம் அவங்க முகமாவது தெரியும். அது கூட இல்லாம இன்டர்வியூ பண்ணவங்களை இன்டர்வியூ எடுத்து அதில் புலகாங்கிதப்பட்டு என்டிடிவிக்கு வந்த நேரங்காலத்தை பாருங்க. அத ஒரு சந்தோஷமா போட்டுட்டு இருக்காங்க. மாற்றம் தரும் என்று நம்பி திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் தற்போதைய முதலமைச்சர் மாண்புமிகு மு க ஸ்டாலின் அவர்கள் சட்டையை கிழித்து கொண்டு பஸ்ல கார்ல இருந்து இறங்கின கொடுமையை பார்த்தோம். அதையெல்லாம் பார்த்து ஐநூற்றி இருபத்தி ஐந்து விதமான வாக்குறுதிகளை தந்து நீட்டை ஒழிச்சிடுறேன், பயிர்க்கடனை ரத்து பண்ணிடுறேன், கல்வி கடனை ரத்து பண்ணிடுறேன், எய்ம்ஸ கொண்டு வந்துடுறேன். எத்தனை வாக்குறுதிகள், எத்தனை வாக்குறுதிகள்! கொஞ்சத்த துரோகமா நீங்கள் செய்தது? ஐநூற்றி இருபத்தி ஐந்தில் ஒரு இருபத்தி ஐந்து வாக்குறுதிகளை கூட நிறைவேற்றாமல் உண்மையிலேயே ஒரு திமுக என்றால் பொய் சொல்லும். அதன் மறைந்த தலைவர் பெரியவர் காலத்திலிருந்து அது எல்லாருக்கும் தெரியும். ஆனா இவ்வளவு பொய் ஆகாது. என்னென்ன பொய் என்பதை இன்னும் வரிசைப்படுத்தினால் அக்கிரமம். தமிழ்நாட்டுக்கு முழுவதுமாக துரோகம் செய்வது திராவிட முன்னேற்ற கழகம் அதனுடைய ஆட்சி, குடும்ப ஆட்சி, ஜனநாயகத்துக்கு விரோதமான வாரிசு அரசியல். மக்கள் ஏற்றுக்கொண்டு விட்டார்கள், மக்கள் வாக்களித்தார்கள். அப்படி ஒரு ஒரு நரேட்டிவ் செட் பண்றாங்க. நீங்க நிறுத்துறீங்க தலைமை குடும்பத்துல தொண்டர்கள் பாவம் வேலை பார்க்கறாங்க, கீழே இருக்க உடன்பிறப்பு என்ன பண்ணுவாங்க, மேல இருக்கவங்க சொன்னா அதை கேட்டு வேலை பார்க்கறாங்க. ஆனா எல்லோருக்கும் ஏற்புடையதாக இருக்குமா?
Nirmala Periyasamy, உங்க கூட்டணியில இருக்க ஜி கே வாசன் யாரு, அன்புமணி யாரு, டிடிவி தினகரன் யாரு, ஜான் பாண்டியன் யாரு?
என்ன என்ன யாரு டிடிவி தர இதுக்கு அதுக்கு என்ன இருக்கு?
அவங்களுக்கு அவங்களுக்கு வாரிசு அரசியல் கிடையாதா?
அதுக்கு இதுக்கு G K Vasan, G K A காங்கிரசும் திமுகவும் இது என்ன ரொம்ப இருக்கு?
அதெல்லாம் வாரிசு அரசியல் இல்லையா?
T G K Vasan, T T V Dhinakaran Anna திமுகவிலிருந்து கோபித்துக் கொண்டு பிரிந்து போய் கட்சி ஆரம்பித்தார். திரும்ப சமாதானமாகிவிட்டது, வந்து விட்டார். ஜி கே வாசன் எப்பொழுதுமே அமைதியானவர், பண்பானவர். அவர் ஒன்றும் எங்களிடமிருந்து கோபித்துக் கொண்டு போகலையே.
வாரிசு அரசியல், வாரிசு அரசியல் சொன்னீங்கல்ல, எடப்பாடி பழனிசாமி அவர்களை தவிர்த்து கூட நின்னு கையை தூக்குற எல்லாருக்கும் ஒரு வாரிசு அரசியல் பேக்ரவுண்ட் இருக்கு.
அதெல்லாம் யாரும் இல்ல. அண்ணா திமுகவை பற்றி பேசுங்கள், அதைத்தான் சொல்ல வருகிறேன். திராவிட முன்னேற்ற கழகத்தின் உடன்பிறப்புகள் சிந்தித்து வாக்களிக்க வேண்டிய தருணம். எங்கள் கட்சி உண்மையிலேயே உண்மையான தமிழர்களாக தமிழ் எண்ணம் உங்களுக்கெல்லாம் இருந்தால் எல்லோரும் செய்ய வேண்டியது உன் பச்சை தமிழரான எங்கள் அண்ணன் எடப்பாடியாருக்கு வாக்களிக்கணும். ஏன் என்று கேட்டால் ஜனநாயகத்தின் ஜனநாயகத்தின் உண்மையான உதாரணம், உண்மையான ஒரு
அமைதியா இருக்க.
அப்புறம் இப்படி பேசுனீங்கன்னா நானும் பேசுவேன். ஜனநாயகத்தின் உண்மையான ஒரு உதாரணம் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள். மாற்று கருத்து இருக்கா? எண்பத்தி ஒன்பதுல நேத்து இன்டர்வியூல சொல்லியிருக்காரு இந்தியா டுடேல, இரண்டு பேரும் இன்றைய முதல்வர் அவர்களும் எங்கள் அண்ணன் எடப்பாடியார் அவர்களும் ஒரே நேரத்துல எண்பத்தி ஒன்பதுல எம்எல்ஏ ஆயிருக்காங்க. ஆனா ஒரு வித்தியாசம் என்ன? தகப்பனாரால் ஆகல, கிளை கழகத்தை ஆரம்பிச்சு படிப்படியா அண்ணன் அடுத்து ஒன்றிய கழக செயலாளர், மாவட்ட கழக செயலாளர், தலைமை நிலைய செயலாளர், கொள்கை பரப்பு செயலாளர், வகிக்காத பதவிகளே இல்ல. எம்பி, எம்எல்ஏ, ஆறு முறை எம்எல்ஏ, ஒரு முறை எம்பி, ஒரு அதாவது அடுத்து பாத்தீங்கன்னா நால்வர் அணியில இருந்தாங்க, அமைச்சராக இரண்டு முறை. அதற்கு பிறகு முதலமைச்சர் சந்தர்ப்பம் அவருக்கு வந்தது. அதை சரியாக பிடித்துக் கொண்டு இல்ல திமுக காரர்கள் அப்படி பேச தயவு செஞ்சு சகோதரர்களே, அப்படியெல்லாம் பேசுறதுக்கு திமுகவுக்கு எந்த ஒரு தார்மீக ரைட்ஸும் கிடையாது. நீங்கள் எல்லா விதமான தவறான ஒரு முன்னுதாரணமாக திராவிட முன்னேற்ற கழகம் அரசியலில் தமிழகத்தில் இருக்கிறது. அது நம்மளுக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ, நாம் சார்ந்த இயக்கத்தை குறை சொன்னால் பிடிக்காதுங்கிறத எனக்கு புரியுது. ஆனா உண்மையிலே நமது இயக்கம், நமது தலைமை குடும்பம் நம்மை எல்லாம் அப்படி வைத்துக் கொண்டிருக்கிறது என்பது ஏன் உங்களுக்கு தெரியல? மக்கள் முடிவெடுத்து விட்டார்கள், கிராமத்தில் விவசாயிகள் முடிவெடுத்து விட்டார்கள். அதெல்லாம் ஏங்கிறத இன்னும் மறுபடியும் சொல்ற ஒவ்வொன்றையும்.
இல்ல, ஒரே ஒரு சின்ன விஷயம் தான், ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட அதிமுக அது எடப்பாடியார் ஆட்சியா இருக்குமா இல்ல என்டிஏ கூட்டணி ஆட்சியா இருக்குமா?
எடப்பாடியார் ஆட்சி யாரோ நரேட்டிவ் செட் பண்றாங்க. திமுக இப்ப நரேட்டிவ் செட் பண்ணிக்கிட்டு இருக்குது. என்னங்கிறத சொல்றதுக்கு இன்னும் ஒரு நிமிஷம் கொடுத்தீங்கன்னா நான் சொல்லிடுவேன். நரேட்டிவ் செட் பண்றது என்ன தெரியுமா? எவ்வளவு பெரிய பொய் மூட்டையை முதலமைச்சர் ஸ்டாலின் அநியாயமாக சொல்லிட்டு இருக்கார். ஏழரை சதவீத உள்ளிட ஒதுக்கீடு தான் கொண்டு வந்ததாக. அடுக்காது முதல்வரே, சிஎம் சார், நிச்சயமா அடுக்காது. பார்க்க முடியுமா? எங்க பொதுச் செயலரா நாங்க யார் போனாலும் பார்க்கலாங்க. உங்க தலைவரை நீங்க பார்க்க முடியுமா? யாராவது பார்க்க முடியுமா? முடியாது, முடியாது.
சரி,
தம்பி உதயநிதி கூட நீங்க பார்க்க முடியாது. அவர் கூட நீங்க வெளியில இருந்தா பார்க்கணும், நிச்சயமா பார்க்க முடியாது. திறமையற்ற நிர்வாகம், நிர்வாக சீர்கேடு ஒன்றல்ல இரண்டல்ல, அத்துணை இருக்கிறது. சமுதாயத்தின் அனைத்து தரப்பு மக்களும் ஏன் இங்கே போராடி கொண்டிருக்கிறார்கள் என்றால் அதற்கு விடையில்லை. அரசு ஊழியர்களின் பழைய ஓய்வூதியத்தை பற்றி பேசினீர்கள், ஓபிஎஸ் ஓல்ட் பென்ஷன் ஸ்கீம். ஆம், அந்த பழைய ஓய்வூதியத்தை ஏன் இவ்வளவு நாள் இருந்துட்டு நீங்கள்ல பண்ணிருக்கணும்? ஐந்து ஆண்டுகளாக நீங்கள் இருந்தீர்களே, நீங்கள் செய்யாம இப்ப கடைசி நேரத்துல அவசர அவசரமா கூப்பிட்டு பேசி ஒரு பென்ஷன் ஸ்கீம் அனுபவிச்சிருக்காங்க. அந்த பென்ஷன் ஸ்கீம் பழைய பென்ஷன் ஸ்கீம் இல்ல. இங்க யாராவது அரசு ஊழியர்கள் இருந்தா உங்களுக்கு தெரியும், பழைய பென்ஷன் ஸ்கீம் கிடையாது. அது அதிலும் ஒரு தந்திரம், இரண்டாயிரத்தி ஏழு ஜனவரியிலிருந்து அது நடைமுறைக்கு வரும் என்று ஊழியர்களின் பங்களிப்போடு கூடிய அந்த பென்ஷன் ஸ்கீம் இரண்டாயிரத்தி ஏழு ஜனவரியிலிருந்து நம்ம என்ன ஆட்சிக்கு வரவா போறோம்னு சிஎம் நினைச்சிட்டாரு போல் இருக்கு. எப்படியும் வரப்போறது இல்ல, அதனால பரவாயில்லன்னு நினைச்சிட்டாரு போல் இருக்குது, பேசி விட்டுருவோம்னு. அடுத்து பாருங்க, அவங்க அரசு ஊழியர்கள் போராடிக்கிட்டு இருந்தாங்க. உங்கள் தரப்பு ஆட்கள் சில பேரை கூப்பிட்டு கேக் வெட்டி முடிச்சுட்டு போயிட்டீங்க. அடுத்து செவிலியர்கள், தங்கைகள், சின்ன சின்ன பிள்ளைகள், அவங்களை இழுத்து அவங்க போராடினதுக்கு என்ன கேட்டாங்க? நீங்க வாக்குறுதி கொடுத்தீங்க, இருபத்தி ஒன்று தேர்தல் அறிக்கையில வாக்குறுதி கொடுத்தீங்க, ஒப்பந்த முறையில் இருக்கிறவங்களை எல்லாம் நாங்க பர்மனன்ட் பண்ணுவோம்னு. அதனால அவங்க கேக்குறாங்க, ஆட்சி முடிய போதே இதுவரைக்கும் நீங்க பண்ணலையேன்னு சொல்லி கேட்டா அந்த பிள்ளைகளை இழுத்து கொண்டு போய் அந்த வேன்ல தள்ளினதை நீங்க பார்த்திருப்பீங்க. போலீசுடைய அராஜகம், ஸ்டாலின் அரசனுடைய அராஜகத்தை, திமுக திராவிட முன்னேற்ற கழக அரசனுடைய அராஜகத்தை பார்த்திருப்பீர்கள். அதே போல இடைநிலை ஆசிரியர்கள் அவங்களும் அப்படித்தான் பயங்கரமா போராடுறாங்க. என்ன கேக்குறாங்க? ஓ, எங்களுக்கும் அதே சம்பளம் கொடுங்க, நாங்களும் அதே மாதிரிதானே வேலை பார்க்கிறோம். சும்மா கேட்கல, நீங்க தான் அதுக்கு ப்ராமிஸ் பண்ணீங்க. என்ன இங்க தேர்தல் அறிக்கையில அதையும் சொன்னீங்க, ஆனா செய்யவே இல்லை. கடைசி கடைசின்னு யார் நிம்மதியா இருக்கா உங்க இதுல? எந்த தரப்பு மக்களை நீங்கள் விட்டு வைத்தீர்கள்? இப்ப திடீர்னு ஒரு அறிவிப்பு, இருநூற்றி நாற்பத்தி எட்டு டெண்டர்கள், நான்காயிரம் கோடி கார்பரேஷன், சென்னை கார்பரேஷன்ல இந்த ஒரே மாதத்தில் டெண்டர் வெளியிட்டு இருக்காங்களாம். இது உண்மையாக இருக்கும் நிச்சயமாக என்பது எப்படி? எனக்கே எனக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். நேற்று காலையில் எங்கள் வீட்டு வாசலில் ஒரு ஜேசிபி வந்து நிக்குது. எங்கள் பக்கத்து வீடு முன்னாடி இருக்க பிளாட்ல அப்படியே வந்து திடீர்னு வந்து ஒரு பையன் வர்றாரு. அவர் பாட்டுக்கு கார்பரேஷன் என்ன என்னன்னு சத்தம் கேக்குதுன்னு ஓடி போனா கார்பரேஷன்ல இருந்து வர்றோம்னு சொல்றாங்க. அப்படியே அதை வந்து உடைச்சுக்கிட்டே இருக்காங்க செவுத்து ஒட்டி. என்ன நடக்குதுன்னு கேட்டா அந்த பாத மழைநீர் வடிகால சரி பண்றாங்களாம். ஒரு அடி பறிச்சு, நாங்க சொன்ன ஏற்கனவே நல்லா தானே இருக்கு, இவ்வளவு காலம் வெட்டி போட்டுட்டு இப்ப போய் இப்பதான் சரி பண்ணீங்க, மறுபடியும் எதுக்கு வந்து வெட்டுறீங்கன்னு கேள்வி கேட்டா, இல்ல இல்ல நாங்க மறுபடியும் அதை ஆழமா ஒரு அடி உள்ள இறக்கி அதுக்கு மேல போட போறோம். இது நடக்குமா? எலெக்ஷனை பதினஞ்சு நாள் எலெக்ஷன் அனௌன்ஸ்மெண்ட்டை வச்சுக்கிட்டு இப்ப வந்து பண்றீங்களேன்னா இல்ல இல்ல அதெல்லாம் பிரச்சனை இல்லை, நாங்க முடிச்சிருவோம். எப்படி முடிப்பீங்க? அரசாங்கத்துல பணம் இல்ல, கார்பரேஷன் தறிகட்டு போயிட்டு இருக்குது. இதுல வந்து நான்காயிரம் கோடி ரூபாய் டெண்டர் இப்பதான் பாக்குறோம். இது உண்மைன்னு அப்புறம் எங்க தெருவுல இருக்க எல்லாரும் நாங்க பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டோம், எங்களை தனி வீடு. அதுக்கப்புறம் இருக்கிற பிளாட்ல இருக்க எல்லாரும் வந்து எல்லாருமா போ சத்தனை போட்டு போலீஸ வர சொல்லி மிகப்பெரிய பிரச்சனை பண்ணதுக்கு அப்புறம் இன்னைக்கு காணோம். திருப்பி எப்ப வருவாங்கன்னு தெரியல. அப்ப அந்த வேகம், அந்த சூப்பர்வைசர் பட்ட பதட்டம், ஏஇ பட்ட பதட்டம், அதையெல்லாம் பாக்குறப்போ நிச்சயமாக இந்த இருநூற்றி நாற்பத்தி எட்டு டெண்டர் நான்காயிரம் கோடி ரூபாய் எப்படிப்பட்ட உண்மைதாங்கிறது நமக்கு தெரியுது. அதே போல ஹைவேஸ்ல ரெண்டாயிரம் கோடி ரூபாய் ஊழல், நெடுஞ்சாலை துறையில ரெண்டுல டெண்டர் இரண்டாயிரம் கோடி ரூபாய் டெண்டர். அது ஊழல்னு சொல்றது உண்மைதான். ஏன்னா திமுகல மூன்று லட்சத்து எண்பத்தி நான்காயிரம் கோடி ரூபாய் ஊழல் ஒவ்வொரு இதுலயும் டிபார்ட்மெண்ட் வைஸா எங்கள் பொதுச் செயலாளரான எடப்பாடியார் அவர்கள் அதுக்கான ஆதாரங்களோட கவர்னர் பார்த்து கொடுத்துட்டு வந்தார். இன்னொன்னு சொன்னாங்க, G D P rate point zero seven போயிருச்சு. ஒண்ணு தெரியுமா? அந்த காலகட்டம் கோவிட் பெருந்தொற்று காலகட்டம். கோவிட் பெருந்தொற்று போல இருக்கப்போ மிகப்பெரிய நாடுகள் எல்லாம் நெகட்டிவ் மைனஸ், பெரும்பாலான இந்திய மாநிலங்கள் மைனஸ் பொருளாதாரத்துல போனப்போ ஜிடிபி ரேட் மைனஸ்ல போனப்போ எங்கள் நம்ம மாநிலம் மட்டும்தான் பிளஸ்ல இருந்தது. அது அண்ணன் எடப்பாடியாரின் நிர்வாக சாமர்த்தியம். அந்த சமயத்தில் மட்டும் இப்போதைய முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் இருந்திருந்தால் நம்ம கதியெல்லாம் நம்ம எல்லாம் இருந்திருப்போம்னே தெரியாது. உண்மையிலே அண்ணன் எடப்பாடியார் இருந்ததால் காப்பாற்றினார். அவ்வளவு தூரம் எவ்வளவு பேர் தெரியுமா? ஆயிரக்கணக்கான பேரை நீங்க திமுக பிரதர்ஸ், உங்களுக்கு நான் சொல்றது புரியாது, கோவம் வரும், ஆனாலும் தெரிஞ்சுக்குங்க, நீங்களும் நாங்களும் எல்லாரும் உயிரோடு இருக்கிறதுக்கு எங்கள் பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியார் காரணம் என்பதை, அவருடைய நிர்வாகம் காரணம் என்பதை. எப்படிப்பட்ட நிர்வாக திறமை தெரியுமா? நீங்க ஒரு கணக்குல வைக்க முடியாது. இந்த தலைப்புல தம்பி தமிழரசன், நான் மீண்டும் உங்களை அது வந்து நான் ஏற்றுக்கொள்ளவே மாட்டேன். இங்கே நெருங்கும் தேர்தல் நால்வரில் யாருக்கு வெற்றி வாய்ப்பு? யார் தனது ஆட்சி காலத்தில் எல்லாம் மக்களை நினைத்தார்களோ, யார் இந்த சாமானியர்களுக்காக ஆட்சி நடத்தினார்களோ, யார் ஏழைகளுக்காக கட்சி தொடங்கினாரோ, எங்கள் தலைவர் புரட்சி தலைவர் நிறுவனர் தலைவர், அதற்கு பிறகு எங்கள் அம்மா என்ன செஞ்சாங்க? டிஎன்பிஎஸ்சியில ஒரு எக்ஸாம ஒழுங்கா நடத்த முடியல, படிச்சிருப்பீங்க. தேர்வில் குழு டிஎன்பிஎஸ்சியில குரூப் டூ எக்ஸாம்ஸ் ஒழுங்கா நடத்த முடியல. டிஆர்பில டிஎன் குரூப் போர்ல இருந்து டிஆர்பி எக்ஸாம்ஸ் வரைக்கும் எல்லாத்துலயும் குளறுபடி எல்லாமே. அதாவது தொழில்நுட்ப கோளாறுன்னு பேரை சொல்லிக்கிட்டு என்ன கோளாறுனே தெரியல. எத்தனை இளைஞர்களுடைய வாழ்க்கை வீணா போகுது. ஒரு வருஷம் தள்ளி போனா நீங்க தயவு செஞ்சு நினைச்சு பார்க்கணும். இது முழுக்க முழுக்க முதல்வர் ஸ்டாலினின் கையில் தான் அரசாங்கம் இருக்கிறதா என்பதே சந்தேகமாக இருக்கிறது. ரொம்ப நாளைக்கு முன்னாடியே இவர் நினைத்துத்தான், அவருக்கு தெரிந்துதான் இவ்வளவு குழப்பங்களும் நடக்கிறதா? ஒன்னா இரண்டாங்க எடுத்து சொல்வதற்கு We are, we are all really upset about you, Missus T M. நீங்க ரொம்ப தப்பு நீங்கள் நடந்து கொள்வது. வெளிநாட்டுக்கு போறீங்க, நிறைய வெளிநாட்டு முதலீடுகளை கொண்டு வர்றாங்களாம். பன்னெண்டு லட்சம் கோடி, பன்னெண்டு லட்சத்து ஐம்பத்தி ரெண்டாயிரம் கோடி. யாரு? நம்ம தொழில்துறை மந்திரி டி ஆர் பி ராஜா. சரிப்பா இருக்குது இல்ல, ஒரு வெள்ளை அறிக்கை போட்டா எதிர்கட்சி தலைவர் கேட்காம யார் கேட்பா? வெள்ளை பேப்பர் எடுத்து காட்டுறாரு. அப்படி ஒரு எகத்தாளமா எகத்தாளமும் மக்கள் விரோத போக்கும் சரி வராது, சரி வராது. நிச்சயமா இந்த முறை எங்கள் அண்ணன் எடப்பாடியார் தலைமையில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அப்படி ஒரு ஆட்சியை அமைக்கும்.
சரி சரி, உட்காரு உட்காரு உட்காரு.
பெண்களின் பாதுகாப்பு. நீங்க இவ்வளவு நேரம் சத்தம் போட்டீங்க, நாங்க கேட்டுக்கிட்டு இருந்தோம்ல, உங்களுக்காக எல்லாருமே பாருங்க. இது வந்து
இல்ல இல்ல மேடம் மேடம்.
அந்த சிறுபான்மை மக்களுக்கும் அதிகம் செய்தது புரட்சி தலைவர். வெறும் வெட்டி வாய் மட்டும்தான் பண்ணுவாங்க. ஒரே ஒரு செய்தியை மட்டும் சொல்லி விரைவில் ஆசைப்படுகிறேன். போக்சோ சட்டம் கடந்த அக்டோபர் மாதம் வரை பதிவானது எவ்வளவு தெரியுமா? ஆறாயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூற்றி ஒன்பது. இது அரசாங்க தரவு, காவல்துறையின் தரவு சொல்கிறது. போக்சோ சட்டம் யாருக்கு எதிரானது? சின்ன பிள்ளைகள் வன்புணர்வுக்கு ஆளானால் அவர்களுக்கு எதிரானது. எத்தனை லாக்அப் டெத் தெரியுமா? ஜூலை மாசம் வரைக்கும் இருபத்தி எட்டு, இருபத்தி ஆறு காவல் நிலைய மரணங்கள், அதான் லாக்அப் டெத், இருபத்தி ஆறு ஆணவ கொலைகள். இத்தனை பண்ணிட்டு நீங்க திரும்ப வந்து ஆங்க வந்துருவோம் நாங்க வந்துருவோம் சொல்றது. அண்ணன் இங்கே இன்னொரு விசித்திரம், டிவிகே டிவிகே காங்கிரஸ் அருமை சகோதரர் டிவிகே காங்கிரஸாக அவர் இருக்கிறார். அவர்கள் எல்லாம் அதை பேசத்தான் செய்வார்கள். ஆனால் உண்மை சாஸ்வரமானது. நல்ல தமிழில் அடித்து பேசிவிட்டால் அது உண்மையாக, அது உண்மையான சொற்களுக்கே மரியாதை உண்டு. நாங்கள் பேசுவது, எங்கள் அண்ணன் எடப்பாடியார் பேசுவது மனதின் ஆழத்திலிருந்து வரும் உண்மை, உண்மை அதுவே மக்களின் ஆதரவை பெறும். உங்கள் அத்துணை பேருக்கும் நன்றி.